World Economic Forum Switzerland DAVOS நகரில் இன்று ஆரம்பம். உலகெங்குமிருந்து 3,000க்கும் மேற்பட்ட ராஜதந்திரிகள் பங்கேற்பு. உலக பொருளாதார மன்றத்தின் வருடாந்திர கூட்டம் 20 முதல் 24ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள டாவோஸ் கிளாஸ்டர்ஸ் நகரில் நடைபெற்று வருகிறது. அனைவருக்கும் நீதி, தடைகள் இல்லாத உலகம் என்ற கருப்பொருளில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. வருமான சமத்துவம், பாலின நீதி, காலநிலை நீதி மற்றும் எரிசக்தி அணுகல் போன்ற தலைப்புகளில் இங்கு விவாதங்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, தென்னாப்பிரிக்கா, இஸ்ரேல், ஈராக், மலேசியா, சிங்கப்பூர் உட்பட உலகெங்கிலும் உள்ள 60 முக்கிய அரசியல் ராஜதந்திரிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவிருக்கிறார்கள். இதேபோன்று அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக இன்று பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் உரையாற்றுகிறார். ஜெர்மன் அதிபர் மற்றும் உக்ரைன் அதிபர் ஆகியோரும் உரையாற்றுகின்றனர். மேலும் கூட்டத்தில் ராஜதந்திரிகள் உட்பட 130 நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 3000 தலைவர்கள் பங்கேற்பார்கள். வலிமையான மற்றும் அதிக மீள்திறன் கொண்ட பொருளாதாரங்களை உருவாக்குவதற்கு வளர்ச்சியை புதுப்பித்தல் மற்றும் மறு வடிவமைப்பு செய்வது மிக அவசியமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப மாற்றங்களை கணக்கில் கொண்டு தங்களின் தொழில்கள் மற்றும் வணிக உத்திகளை மாற்றியமைக்க முன்வர வேண்டும் என்பது குறித்து பேசப்படும் என கூறப்படுகிறது. இதில் வணிக தலைவர்கள் தங்கள் தொழில்களை மாற்றுவதில் குறுகிய கால இலக்குகள் மற்றும் நீண்ட கால தேவைகளுக்கு இடையில் எவ்வாறு சமநிலையை ஏற்படுத்த முடியும் என்பது குறித்து கலந்து கொண்டுள்ள மற்றும் இனி கலந்து கொள்ளும் வணிக தலைவர்கள் கலந்து ஆலோசிப்பார்கள். பொது மற்றும் தனியார் துறைகள் எவ்வாறு மனித மூலதன மேம்பாடு மற்றும் நவீன மற்றும் நெகிழ்ச்சியான சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் நல்ல வேலைகளில் முதலீடு செய்யலாம் என்பது குறித்தும் விவாதம் நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. புதுமையான கூட்டாண்மைகள், அதிகரித்த நிதி உதவி மற்றும் எல்லைப்புற தொழில்நுட்பங்களின் வரிசைப்படுத்துதல் ஆகியவற்றின் மூலம் ஆற்றல், காலநிலை மற்றும் இயற்கை நடவடிக்கைகளை நாம் எவ்வாறு ஊக்குவிப்பது என்பது குறித்து பேசப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் அமெரிக்க பொருளாதாரம் வலுவான வளர்ச்சியை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தெற்காசியா, குறிப்பாக இந்தியாவும் வலுவான வளர்ச்சியை பராமரிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தில் உலகம் எதிர்கொள்ளும் பொருளாதார, புவிசார் அரசியல் மற்றும் சுற்றுச்சூழல் அபாயங்கள் குறித்தும் நிறைய விவாதங்கள் நடைபெற உள்ளது.